அன்னை மகாலட்சுமி ஒரு பழங்கால கதையின் மூலம் முக்கியமான ஞானத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த கதை ஒரு பெண்மணி தனது வீட்டிலிருந்து எந்த 5 பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. மேலும் இந்த கதையானது இந்த பொருட்களை பிறருக்கு கொடுப்பதன் மூலம் எப்படி மகாலட்சுமி தேவி வீட்டிலிருந்து அகன்று விடுகிறார் என்பதையும் விளக்குகிறது. இந்த கதையை நாம் அனைவரும் முழுமையாக புரிந்து கொண்டு நமது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காக விரிவாக கேட்போம். இந்த கதையை முழு பக்தியுடன் கேட்பவர்களுக்கு மகாலட்சுமி தேவி அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்புவார். பழங்காலத்தில் மத்திய தேசத்தில் ஒரு செழிப்பான மற்றும் அழகான நகரம் இருந்தது. இந்த நகரத்தில் எங்கும் செழிப்பும் வளமும் நிறைந்திருந்தது. அதன் குடியிருப்பாளர்கள் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்த நகரத்தில் சுலோச்சனா என்ற ஒரு பெண் வசித்து வந்தாள். சுலோச்சனா தனது கணவர் வாசஸ்பதி மற்றும் மாமியார், மாமனார் ஆகியோருடன் ஒரு பெரிய நன்கு அலங்கரிக்கப்பட்ட வீட்டில் வசித்து வந்தாள். வாசஸ்பதி ஒரு வணிகர். அவர் தனது கடின உழைப்பு மற்றும் நேர்மையால் தனது குடும்பத்தை ஆதரித்து வந்தார். அவரது தானிய கடை நகரத்தில் பிரபலமாக இருந்தது. அங்கு மக்கள் தங்கள் அத்தியாவசிய தேவைகளை வாங்க வருவார்கள். வாசஸ்பதியின் கடின உழைப்பு மற்றும் நேர்மையின் காரணமாக அவரது கடை நன்றாக நடந்து கொண்டிருந்தது. சுலோச்சனா ஒரு பதிவிரதா பெண்மணி. அவள் தனது கணவர் மற்றும் குடும்பத்திற்கு மிகவும் அர்ப்பணிப்புடன் இருந்தாள். அவளது இதயத்தில் தர்மம் மற்றும் உண்மை மீது ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. அவள் தனது கடமைகளை முழு பக்தியுடன் நிறைவேற்றினாள். சுலோச்சனாவின் குணம் மிகவும் இரக்க குணமுடையது. அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவத் தயாராக இருந்தாள். அவளது நாள் சூரிய உதயத்திற்கு முன்பே தொடங்கும். சுலோச்சனா காலையில் சீக்கிரம் எழுந்து முதலில் தனது வீட்டின் முற்றத்தை சுத்தப்படுத்துவாள். தினமும் முற்றத்தில் வண்ணமயமான ரங்கோலி கோலங்களை இடுவாள். இதனால் வீடு முழுவதும் ஒரு தெய்வீக ஒளியால் நிரம்பியது. அதன் பிறகு அவள் வீடு முழுவதும் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு கடவுளை வழிபடுவதில் மூழ்கி விடுவாள். சுலோச்சனா பூஜை இல்லாமல் எந்த நாளும் மங்களகரமானது அல்ல என்று நம்பினாள். அதனால் தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி கடவுள்களை வணங்கினாள். அவளது பூஜை அறை உயிர் பெற்றிருப்பது போல் உணர்வு ஏற்படும். அங்கு தீபத்தின் சுடரும் தூபத்தின் நறுமணமும் எங்கும் பரவும். சுலோச்சனாவின் இந்த மத மற்றும் கடமை குணங்கள் அவளை மற்ற பெண்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டின. அவளது மாமியார், மாமனார் மற்றும் கணவர் வாசஸ்பதி அவளுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஏனென்றால் சுலோச்சனா வீட்டு வேலைகளில் திறமையானவள் மட்டுமல்லாமல் அனைவரையும் அன்புடனும் மரியாதையுடனும் கவனித்துக் கொண்டாள். சுலோச்சனாவை பற்றி நகர மக்கள், இந்த பெண் அன்னை மகாலட்சுமியின் வடிவம், அவள் தனது குடும்பத்தை எவ்வளவு நன்றாக கவனித்துக் கொள்கிறார், மற்றவர்களுக்கு உதவ எப்போதும் தயாராக இருக்கிறார் என்று கூறுவார்கள். சுலோச்சனா தான தர்மங்கள் செய்வதிலும் ஒருபோதும் பின்வாங்கவில்லை. அவளது வீட்டு வாசலில் இருந்து எந்த யாசகனும் வெறுங்கையுடன் திரும்பியதில்லை. மற்றவர்களுக்கு உதவுவதில்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சுலோச்சனா நம்பினாள். அவளது பெருந்தன்மை வெகு தூரம் பரவியிருந்தது.
மக்கள் அவளது இரக்க குணத்தையும் தர்ம சிந்தனையையும் புகழ்ந்து தள்ளினர். சுலோச்சனா தனது அண்டை வீட்டாருடன் மிகவும் அன்பாக நடந்து கொண்டாள். எந்த அண்டை வீட்டாரும் உதவி கேட்டால் சுலோச்சனா தயக்கமின்றி அதை கொடுத்தாள். அது உணவாக இருந்தாலும், ஆடைகளாக இருந்தாலும், அல்லது வேறு ஏதேனும் அத்தியாவசிய பொருளாக இருந்தாலும் சுலோச்சனா அனைத்தையும் தாராள மனதுடன் பகிர்ந்து கொண்டாள். அவளது இந்த தாராள குணம் காரணமாக அண்டை வீட்டாரும் அவளை மிகவும் மதித்தார்கள். சுலோச்சனா அன்னை அன்னபூர்ணாவின் அவதாரம் என்று கூறுவார்கள். சுலோச்சனாவின் இந்த குணத்தை பார்த்து மக்கள் அவளை மிகவும் பாராட்டினார். ஆனால் அவள் ஒருபோதும் பெருமை கொள்ளவில்லை. அவள் எப்போதும் பணிவுடனும் மரியாதையுடனும் அனைவரிடமும் பேசுவாள். அவளுக்குள் எந்தவிதமான அகங்காரமும் இல்லை. மாறாக அவள் அனைவருக்கும் மரியாதையையும் அன்பையும் கொடுத்தாள். ஒரு நாள் சுலோச்சனாவின் கணவர் வாசஸ்பதி தானிய வியாபாரி களைப்புடன் வீட்டிற்கு திரும்பினார். வாசஸ்பதி பார்த்தான். சுலோச்சனா எப்போதும் போல புன்னகையுடன் அவனுக்காக காத்திருந்தாள். சுலோச்சனா தமது கணவரை கண்டதும், நாதா, நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள். இன்று வியாபாரத்தில் ஏதேனும் சிரமம் இருந்ததா என்று கேட்டாள். வாசஸ்பதி ஒரு சோர்வான புன்னகையுடன் பதிலளித்தான். ஆம் சுலோச்சனா, இன்றைய நாள் சற்று கடினமாக இருந்தது. எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரத்தில் வெற்றி பெறவில்லை. ஆனால் உனது முகத்தை பார்த்ததும் எல்லா சோர்வும் நீங்கிவிடுகிறது. சுலோச்சனா அன்புடன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும். கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். சரி, நான் உங்களுக்கு உணவு பரிமாறுகிறேன் என்றாள். வாசஸ்பதி தனது மனைக்கவலையை மறைத்து கொண்டு, சுலோச்சனா, நீ எப்போதும் எனக்கு ஆதரவாக இருக்கிறாய். நீ இல்லாமல் நான் ஒன்றுமில்லை. உனது சேவை, உனது அர்ப்பணிப்புதான் எனக்கு ஒவ்வொரு நாளும் முன்னேறும் சக்தியை தருகிறது என்றான். சுலோச்சனா தனது கணவனின் வார்த்தைகளை கேட்டு புன்னகைத்தபடி, நாதா, இது என் தர்மம். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். உங்களுக்கு சேவை செய்வதுதான் என் வாழ்க்கையின் நோக்கம். நீங்கள்தான் எனக்கு எல்லாம் என்றாள். பின்னர் ஒரு நாள் மதியம் சுலோச்சனா சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது முதல் அண்டை வீட்டாரும் நல்ல நண்பருமான வாசந்தி அவளது வீட்டிற்கு வந்தாள். வாசந்தியின் முகம் கவலையாகவும் சோர்வாகவும் இருந்தது. சுலோச்சனா உடனடியாக அவளை உள்ளே அழைத்து, வா வாசந்தி சகோதரி, இன்று எப்படி இருக்கிறாய்? உன் முகத்தில் ஏன் கவலையின் ரேகைகள்? ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்டாள். வாசந்தி சற்று தயக்கத்துடன், சுலோச்சனா சகோதரி, இன்று திடீரென்று என் வீட்டிற்கு நிறைய விருந்தினர்கள் வந்துவிட்டனர். நான் சீக்கிரம் சப்பாத்திகள் செய்ய வேண்டும். ஆனால் என்னிடம் சப்பாத்தி பலகை, உருளை மற்றும் தோசைக்கல் இல்லை. இவற்றை சிறிது நேரம் எனக்கு தர முடியுமா? வேலை முடிந்ததும் நான் திருப்பி தந்துவிடுகிறேன் என்றாள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் இருக்க ஒருவன் நல்ல நண்பர்களுடன் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கை என்னும் பயணத்தில் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்க முடியும். இது போன்ற ஒரு கதையை தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சுலோச்சனா அன்புடன், வாசந்தி சகோதரி, இதில் என்ன கவலை? இவ்வளவு சிறிய விஷயத்திற்காக ஏன் தயங்கினாய்? இதோ நான் இப்போதே உனக்கு சப்பாத்தி கட்டை மற்றும் தவாவை எடுத்து வருகிறேன். உனக்கு நேரமாகிறது, எனவே சீக்கிரம் வேலையை முடித்துக்கொள் என்றாள்.
பிறகு சுலோச்சனா சமையலறைக்குள் சென்று தவா, சப்பாத்தி கட்டை மற்றும் உருட்டுக்கட்டையை எடுத்து வந்து தன் பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொடுத்தாள். வாசந்தியின் கண்களில் நன்றியுணர்வு கண்ணீர் ததும்பியது. அவள், சுலோச்சனா, நீ எப்பொழுதும் எனக்கு உதவுகிறாய். உண்மையை சொல்லப்போனால் நீ இல்லாமல் நான் என்ன செய்வேன்? கடவுள் உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும் என்றாள். சுலோச்சனா புன்னகையுடன், அட சகோதரி, நீயும் நானும் ஒன்றே. நான் உன்னிடத்தில் இருந்திருந்தால் நீயும் எனக்கு உதவி இருப்பாய். இப்போது கவலைப்படாமல் போய் உன் வேலையை சீக்கிரம் முடித்துக்கொள் என்றாள். வாசந்தி சுலோச்சனாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு சப்பாத்தி கட்டை மற்றும் தவாவை எடுத்துக்கொண்டு சென்றாள். சிறிது நேரம் கழித்து சுலோச்சனா மீண்டும் தன் வேலையில் மும்முரமாக இருந்தபோது அவளின் மற்றொரு பக்கத்து வீட்டுக்காரர் கமலா வந்தாள். கமலாவின் முகம் சோர்வாகவும் களைப்பாகவும் இருந்தது. சுலோச்சனா அவளையும் உள்ளே அழைத்து, கமலா சகோதரி, என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவு வருத்தமாக இருக்கிறாய்? ஏதாவது பிரச்சனை என்றால் என்னிடம் சொல். நான் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்வேன் என்று கேட்டாள். கமலா கண்களில் நீர் வழிய, சுலோச்சனா சகோதரி, நான் மிகவும் கவலைப்படுகிறேன். என் வீடு மிகவும் அசுத்தமாகிவிட்டது. என்னிடம் ஒரு துடைப்பம் கூட இல்லை. நான் என் பழைய துடைப்பத்தை தூக்கி எறிந்து விட்டேன். புதியது வாங்கி வரலாம் என்று நினைத்தேன். ஆனால் புதிய துடைப்பம் எதுவும் கிடைக்கவில்லை. வீடு அசுத்தமாகிக் கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை என்றாள். சுலோச்சனா அவளின் துயரத்தை புரிந்து கொண்டு, கமலா சகோதரி, இந்த சிறிய விஷயத்திற்காக ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? இதோ நான் உனக்கு என் துடைப்பத்தை கொடுக்கிறேன். இதை எடுத்துச் சென்று வீட்டை சுத்தம் செய். சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம் என்றாள். பிறகு சுலோச்சனா வீட்டிற்குள் சென்று தன் வீட்டின் துடைப்பத்தை எடுத்து வந்து கமலாவிடம் கொடுத்தாள். கமலா தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, சுலோச்சனா, நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. நீ எனக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட தூதனை போன்றவள். இந்த துடைப்பம் எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நான் சீக்கிரம் வீட்டை சுத்தம் செய்து உனக்கு திருப்பித் தருகிறேன்
என்றாள். சுலோச்சனா அவளுக்கு ஆறுதல் கோரி, கமலா சகோதரி, இதில் எந்த தவறும் இல்லை. உன் வேலை முடிந்ததும் துடைப்பத்தை திருப்பித்தா. உன் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ அமைதியாக வாழ முடியும் என்றாள். கமலா சுலோச்சனாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு சென்றாள். பிறகு மாலை நேரம் நெருங்கியது. சுலோச்சனா கதவில் தட்டும் சத்தத்தை கேட்டாள். கதவை திறந்ததும் அவள் தன் மூன்றாவது பக்கத்து வீட்டுக்காரர் ருக்மிணியை பார்த்தாள். ருக்மிணியின் முகம் சோகமாகவும் கவலையாகவும் இருந்தது. சுலோச்சனா அவளை உள்ளே அழைத்து உட்கார வைத்து, ஹே ருக்மிணி சகோதரி, இன்று உன் முகம் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறது? ஏதாவது பிரச்சனை என்றால் என்னிடம் சொல். நான் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்வேன் என்று கேட்டாள். ருக்மிணி களைப்பான குரலில், சுலோச்சனா சகோதரி, என் மகளை பார்க்க இன்று மாப்பிள்ளை வீட்டார்கள் வருகிறார்கள். ஆனால் என் கவலை என்னவென்றால் அவளை அணிவிக்க நல்ல உடைகளும் நகைகளும் என்னிடம் இல்லை. எங்களிடம் இருந்த கொஞ்ச நஞ்சமெல்லாம் நோய்களுக்கு செலவாகிவிட்டது. இப்போது என்ன செய்வது என்று புரியவில்லை. நீ ஏதாவது உதவ முடிந்தால் என் மகளுக்காக சில நகைகளையும் ஒரு சேலையையும் கடனாக கொடு. வேலை முடிந்ததும் அனைத்தையும் திருப்பித் தந்துவிடுவதாக நான் உறுதியளிக்கிறேன் என்றாள். சுலோச்சனா ருக்மிணியின் துயரத்தை புரிந்து கொண்டு அவளின் கண்களில் கண்ணீரை கண்டாள். அவள் தன் மனதில் நினைத்தாள், இவள் எவ்வளவு நிர்பந்தமாக இருக்கிறாள், தன் மகளுக்காக ஒன்றும் செய்ய முடியவில்லை.
பிறகு அவள் அன்புடன், ருக்மிணி சகோதரி, கவலைப்படாதே. உன் மகள் என் தங்கை போன்றவள். அவளை நான் எப்படி அலங்காரம் இல்லாமல் விட முடியும்? இதோ நான் உனக்கு என் சிறந்த சேலையையும் நகைகளையும் கொடுக்கிறேன். இவற்றை அணிந்தால் அவள் ஒரு இளவரசியைப் போல இருப்பாள் என்றாள். ருக்மிணியின் கண்களில் நன்றியுணர்வு கண்ணீர் ததும்பியது. அவள், சுலோச்சனா, நீ என் பெரிய கவலையை நீக்கிவிட்டாய். நீ எனக்காக என்ன செய்தாய் என்பதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். கடவுள் உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும் என்றாள். சுலோச்சனா வீட்டிற்குள் சென்று சேலையையும் நகைகளையும் எடுத்து வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொடுத்தாள். சுலோச்சனா அவளுக்கு சேலையையும் நகைகளையும் கொடுத்தபோது, உன் மகளின் வாழ்க்கை அமையப் போகிறது. இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. இப்போது நீ சீக்கிரம் தயாராகு. இதை பற்றி கவலைப்படாதே. உன் வேலை முடிந்ததும் எல்லாவற்றையும் திருப்பித்தா என்றாள். ருக்மிணி சுலோச்சனாவை கட்டிப்பிடித்து நன்றி சொல்லிவிட்டு சேலையையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு சென்றாள். பிறகு இரவு நெருங்கிக் கொண்டிருந்தபோது சுலோச்சனா கதவில் மற்றொரு தட்டும் சத்தத்தை கேட்டாள். அவள் கதவை திறந்தபோது அவளின் நான்காவது பக்கத்து வீட்டுக்காரர் கௌரி நின்று கொண்டிருந்தாள். கௌரியின் முகத்தில் கவலையும் துயரமும் இருந்தன. சுலோச்சனா அவளை உள்ளே அழைத்து, ஹே கௌரி சகோதரி, இன்று உன் முகத்தில் ஏன் இவ்வளவு கவலை? பிரச்சனை இருந்தால் என்னிடம் சொல். நான் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்வேன் என்று கேட்டாள்.
கௌரி சோகமான குரலில், சுலோச்சனா சகோதரி, இன்று என் வீட்டில் பெரிய பிரச்சனை. என் குழந்தை மிகவும் பசியுடன் இருக்கிறது. அவளுக்கு கொடுக்க என்னிடம் பால் இல்லை. நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவுகிறாய். அதனால்தான் நான் உன்னிடம் வந்தேன். என் குழந்தைக்கு கொடுக்க உன்னிடம் கொஞ்சம் பால் இருக்குமா என்றாள். சுலோச்சனா கௌரியின் நிலையைக் கண்டு மனமுருகினாள். அவள் உடனடியாக, கௌரி சகோதரி, இதில் என்ன பெரிய விஷயம்? நீ ஏன் என்னிடம் முன்னரே சொல்லவில்லை? இதோ நான் இப்போதே உனக்கு கொஞ்சம் பால் கொடுக்கிறேன். உன் குழந்தையின் பசிதான் மிக முக்கியம் என்றாள் சுலோச்சனா. கௌரி சுலோச்சனாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு பாலை எடுத்துக்கொண்டு சென்றாள். இப்படி சுலோச்சனா தன் எல்லா பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் உதவி செய்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வீட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினாள். பிறகு இருட்டியதும் அவன் கணவன் வீட்டிற்கு திரும்பினான். சுலோச்சனா தன் கணவனுக்கு வணக்கம் செலுத்தி அவருக்கு மிகுந்த சேவை செய்தாள். இரவு இருவரும் கணவன் மனைவி ஆனந்தமாக உறங்கினர். கொள்ளையடிக்கப்பட்ட கடையுடன் கலங்கிய கணவன். மறுநாள் அவர்கள் எழுந்ததும் ஒரு மிக மோசமான செய்தி அவர்கள் காதுகளில் விழுந்தது. ஒருவன் ஓடி வந்து சுலோச்சனாவின் கணவனிடம், ஐயா, நேற்று இரவு யாரோ உங்கள் கடையை கொள்ளையடித்து விட்டார்கள். எல்லா பொருட்களும் காணாமல் போய்விட்டன என்றான். சுலோச்சனாவின் கணவன் உடனடியாக பதற்றமடைந்து ஓடி தன் கடைக்கு சென்றான். அங்கே பார்த்தால் அவன் எல்லா பொருட்களையும் யாரோ கொள்ளையடித்து விட்டார்கள். கடையில் வைத்திருந்த எல்லா பணமும் திருடப்பட்டிருப்பதாகக் கண்டான். அவன் துக்கத்துடனும் விரக்தியுடனும் வீட்டிற்கு திரும்பி சுலோச்சனாவிடம் எல்லாவற்றையும் சொன்னான். அதை கேட்ட சுலோச்சனா மிகவும் வருத்தப்பட்டாள்.
சுலோச்சனா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நம் வீட்டில் இன்னும் நிறைய பணம் இருக்கிறது. அதைக் கொண்டு நீங்கள் மீண்டும் வியாபாரம் தொடங்கலாம் என்றாள். பிறகு சுலோச்சனா தன் வீட்டின் லாக்கரை பார்த்தால் அதுவும் முற்றிலும் காலியாக இருந்தது. அதன் உள்ளே இருந்த எல்லா பொருட்களும் இப்போது திருடப்பட்டிருந்தன. இதை பார்த்து சுலோச்சனா மிகவும் வருத்தப்பட்டாள். இது எப்படி நடந்தது என்று அவளுக்கு புரியவில்லை. சுலோச்சனாவின் கணவன் அவளின் மீது மிகவும் கோபமடைந்து, சுலோச்சனா, உண்மையை சொல், நம் வீட்டின் உள்ளே இருந்த பணமெல்லாம் எங்கே போயிற்று என்று கேட்டான். சுலோச்சனா, நான் வீட்டில்தான் இருந்தேன். எல்லா பணமும் லாக்கரில்தான் இருந்தது. யார் இதை திருடினார்கள் என்று தெரியவில்லை என்றாள். சுலோச்சனாவின் கணவன், நீ மற்றவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து உணவளித்தாய், அந்நியர்களை வீட்டிற்கு அழைத்தாய், அதற்கான பலன் இதுதான். அவர்களில் யாரோதான் நம் வீட்டின் எல்லா பணத்தையும் திருடிவிட்டார்கள் என்றான். கோபத்தில் சுலோச்சனாவின் கணவன் அவளை திட்டினான். சுலோச்சனாவின் மாமியாரும் அவளை மிகவும் சபித்து, அட மருமகளே, நீதான் இந்த அண்டை வீட்டார்களுக்கு வீட்டின் பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறாய். யோசிக்காமல் யாருக்கும் உதவுகிறாய். அவர்களில் யாரோதான் எல்லா பணத்தையும் திருடிவிட்டார்கள் என்றாள். வீட்டின் அனைவரும் சுலோச்சனாவை திட்டத் தொடங்கினர். பிறகு சுலோச்சனா தன் கணவனுக்கு ஆறுதல் கூறி, என் கணவரே, நான் என் சில நகைகளை நம் பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொடுத்திருக்கிறேன். நான் அவளிடமிருந்து நகைகளை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றாள். பிறகு சுலோச்சனா அந்த ஏழை பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டிற்குச் சென்றாள். அங்கே பார்த்தால் அவளின் வீட்டில் யாருமில்லை. அந்த பெண்மணியும் வீட்டை விட்டு சுலோச்சனாவின் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். சுலோச்சனா விரக்தியடைந்து வீட்டிற்கு திரும்பி தன் கணவனிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். சுலோச்சனாவின் வார்த்தைகளை கேட்டு அவள் கணவன் கோபமடைந்து சுலோச்சனாவை திட்டத் தொடங்கினான். சுலோச்சனாவின் கணவன், அட சுலோச்சனா, நீ பெரிய முட்டாள். உன்னால்தான் நம் எல்லா செல்வமும் போய்விட்டது. உன் தானம் செய்யும் பழக்கத்தால் தான் இந்த துன்பம் நமக்கு ஏற்பட்டது. இப்போது நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. நீ இப்போதே இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்றான். சுலோச்சனா, என் கணவரே, இந்த உலகில் எனக்கு நீங்கள் தவிர வேறு யாரும் இல்லை. உங்களை விட்டு நான் எங்கே போவேன் என்றாள். சுலோச்சனாவின் கணவன் கோபமாக, நீ எங்கே வேண்டுமானாலும் போ, ஆனால் இப்போது நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. உன்னால் தான் என் எல்லாம் அழிந்து விட்டது. நீ இந்த வீட்டில் இருந்தால் மீதி இருப்பவையும் அழிந்துவிடும் என்றான். சுலோச்சனா தன் கணவனிடம் கை கூப்பி மன்றாடினாள். அழுது கொண்டே, என் கணவரே, அப்படி சொல்லாதீர்கள். நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. உங்களை இல்லாமல் நான் உயிர் வாழ முடியாது. உங்கள் அடிமையை வீட்டை விட்டு வெளியேற்றாதீர்கள் என்றாள். ஆனால் சுலோச்சனாவின் கணவன் அவளின் ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. அவளை தன் வீட்டிலிருந்து தள்ளி வெளியேற்றி,
இப்போது நீ இந்த வீட்டை விட்டு போ, திரும்பி வராதே. வேண்டுமானால் ஒரு ஆற்றில் குதித்து உன் உயிரை மாய்த்துக்கொள். ஆனால் இப்போது நீ இந்த வீட்டில் என்னுடன் இருக்க முடியாது என்றான். பிறகு சுலோச்சனா துக்கத்துடன் அழுது கொண்டே தன் கணவனின் வீட்டை விட்டு வெளியேறினாள். நடந்து கொண்டே சுலோச்சனா லக்ஷ்மி தேவியின் கோவிலுக்குச் சென்றாள். லக்ஷ்மி தேவியை பிரார்த்தித்துக் கொண்டே, தாயே, நான் என்ன பாவம் செய்தேன்? எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. தாயே லக்ஷ்மி, நான் தினமும் உன்னை வணங்கினேனே, அப்படியிருந்தும் ஏன் என் வீட்டை விட்டு பிரிந்தாய்? தயவு செய்து சொல்லுங்க தாயே, நான் என்ன குற்றம் செய்தேன்? நீங்கள் என் மீது கோபமடைந்தீர்கள் என்றாள். பிறகு சுலோச்சனா அங்கேயே அமர்ந்து சிந்திக்கத் தொடங்கினாள். என் கணவர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் உயிர் வாழ்ந்து என்ன செய்வது? என்னால் தான் என் கணவருக்கு இந்த துயரம் ஏற்பட்டது என்றால் எனக்கு உயிர் வாழ எந்த உரிமையும் இல்லை.
இவ்வளவு நினைத்து சுலோச்சனா தன் உயிரை மாய்த்துக் கொள்ள நதியை நோக்கிச் செல்லத் தொடங்கினாள். நதியின் அருகே சென்று சுலோச்சனா லக்ஷ்மி தேவியை பிரார்த்தித்தாள். தாயே லக்ஷ்மி, இப்போது நான் என் உயிரை மாய்த்துக் கொள்ளப் போகிறேன். உங்களை வணங்குவதில் நான் ஏதாவது குறை வைத்திருந்தால் என்னை மன்னியுங்கள். என் கணவர் இல்லாமல் நான் உயிர் வாழ முடியாது. அதனால்தான் இப்போது நான் இந்த ஆற்றில் குதித்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றாள். இவ்வளவு சொல்லி சுலோச்சனா ஆற்றில் குதிக்கவிருந்தபோது நேரடியாக லக்ஷ்மி தேவியே அந்த இடத்தில் தோன்றினாள். லக்ஷ்மி தேவி சுலோச்சனாவிடம், நில் சுலோச்சனா, நில் மகளே, நீ என்ன செய்கிறாய் என்றாள். சுலோச்சனா கண்களை திறந்து பார்த்தால் நேரில் லக்ஷ்மி தேவியே அவள் முன் நின்று கொண்டிருக்கிறாள். லக்ஷ்மி தேவியை கண்டதும் சுலோச்சனா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தேவியை மீண்டும் மீண்டும் வணங்கி, தாயே லக்ஷ்மி, என்னை மன்னியுங்கள், நான் ஒரு பெரிய பாவம் செய்யவிருந்தேன் என்றாள். தேவி லக்ஷ்மி, சுலோச்சனா, மனிதன் தன் உயிரை தானே மாய்த்து கொள்ளக்கூடாது. இது பெரும் பாவம். இறைவன் வழங்கிய இந்த உடலை இப்படி அழிக்கக்கூடாது என்றாள். சுலோச்சனா, தாயே, நான் நிர்பந்தமானவள். என் கணவர் என்னை கைவிட்டார். ஒரு பெண் தன் கணவரை விட்டு பிரிந்து வாழக்கூடாது. நான் என் கணவரை விட்டு பிரிந்து வாழ முடியாது. அதனால்தான் என் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்றாள். தேவி லக்ஷ்மி, சுலோச்சனா, நான் அனைத்தையும் அறிவேன். உன் கணவன் ஏன் உன்னை கைவிட்டான் என்பதையும் நான் அறிவேன். இவை அனைத்தும் உன் அறியாமையால் ஏற்பட்டவை. நீ அறியாமல் சில பொருட்களை தானம் செய்ததால் நான் உன் வீட்டை விட்டு போக நேர்ந்தது. எந்த பெண்ணும் தன் வீட்டின் இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்தால் அவர்களின் வீட்டில் நான் குடியிருக்க மாட்டேன். நான் அந்த பொருட்களுடன் அவர்களின் வீட்டை விட்டு சென்று விடுவேன் என்றாள். அப்போது சுலோச்சனா, தாயே, அத்தகைய பொருட்கள் எவை? தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள். நான் எந்த பொருட்களை தானம் செய்தேன், அதனால் நீங்கள் என் வீட்டை துறந்தீர்கள் என்று கேட்டாள்.
தேவி லக்ஷ்மி, மகளே, இப்போது கவனமாக கேள். எந்த பெண்ணும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாத பொருட்களைப் பற்றி நான் உனக்கு சொல்கிறேன். இந்த பொருட்களை தானம் செய்தால் நான் அந்த வீட்டை விட்டு சென்று விடுவேன் என்றாள். தானம் செய்யக்கூடாத 5 பொருட்கள். சுலோச்சனா, முதல் பொருள் சப்பாத்தி கட்டை மற்றும் தவா. எந்த பெண்ணும் தன் வீட்டின் சப்பாத்தி கட்டை மற்றும் தவாவை மற்றவர்களுக்கு ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. சமையலறையில் இந்த பொருட்களின் முக்கியத்துவம் மிக அதிகம். இந்த பொருட்களின் தூய்மை எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த பொருட்களைக் கொண்டுதான் விஷ்ணு பகவானுக்கு பிரசாதம் தயாரிக்கப்படுகிறது. மேலும் தவாவில் செய்யப்பட்ட முதல் ரொட்டியும் பசுமாட்டிற்கு அளிக்கப்படுகிறது. அதனால்தான் இந்த பொருட்களை எப்போதும் சுத்தமாகவும் புனிதமாகவும் வைத்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுத்தால் அவை அசுத்தமாகலாம். பிறகு அவற்றை பயன்படுத்துவது அசுப பலன்களை கொடுக்கும். அதனால்தான் சுலோச்சனா, நீ உன் சமையலறையின் சப்பாத்தி கட்டை மற்றும் தவாவை உன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுத்து மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறாய். அடுத்து லக்ஷ்மி தேவி, சுலோச்சனா, இப்போது இரண்டாவது பொருளை பற்றி கேள். நீ உன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு உன் வீட்டிலிருந்த துடைப்பத்தையே கொடுத்து விட்டாய். எந்த பொருளில் நான் எப்போதும் வசிப்பேனோ, எந்த பொருள் எனக்கு மிகவும் பிரியமானதோ அதையே நீ மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டாய். அப்படியானால் நான் உன் வீட்டில் எப்படி தங்குவேன்? சுலோச்சனா, எந்த பெண் தன் வீட்டின் துடைப்பத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிறாளோ அவளின் வீட்டை நான் துறந்து விடுவேன். துடைப்பத்தால் வீட்டின் தூய்மை பராமரிக்கப்படுகிறது. எங்கு தூய்மை இருக்கிறதோ அங்குதான் நான் வசிப்பேன். சுலோச்சனா,
வீட்டில் துடைப்பத்தை எப்போதும் மறைத்து வைக்க வேண்டும் என்பதை மனதில் கொள். துடைப்பத்தின் மீது வெளியாட்களின் பார்வை படக்கூடாது. துடைப்பம் ஒரு மிகவும் புனிதமான பொருள். அதை காலால் மிதிக்கக்கூடாது. மேலும் அதை கொண்டு ஒருபோதும் மலம் போன்ற அசுத்தங்களை சுத்தம் செய்யக்கூடாது. தாயே லக்ஷ்மி. சுலோச்சனா, இப்போது மூன்றாவது பொருளை பற்றி கேள். எந்த பெண்ணும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாத அந்த பொருள் ஆபரணங்கள். ஒரு பெண் தன் ஆபரணங்களை ஒருபோதும் மற்ற பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. நான் எப்போதும் ஆபரணங்களில்தான் வசிப்பேன். ஒரு பெண்ணின் 16 சிருங்காரங்களில் நகைகளுக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. ஒரு திருமணமான பெண் தன் ஆபரணங்களை ஒருபோதும் மற்ற பெண்களுக்கு அணிய கொடுக்கக்கூடாது. எந்த பெண் தன் ஆபரணங்களை மற்ற பெண்களுக்கு கொடுக்கிறாளோ அவளின் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டம் வரும். சுலோச்சனா, இப்போது நான் உனக்கு நான்காவது பொருளை பற்றி சொல்கிறேன். எந்த மனிதனும் மாலை நேரத்திற்கு பிறகு வெள்ளை நிறப் பொருட்களை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. ஆனால் நீ மாலை நேரத்தில் பால் தானம் செய்தாய்.